அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. திராவிட முன்னேற்றக் கழகம் பொறுப்பேற்ற நாலாண்டில் அதிரடியாக கொள்ளை. அப்பா அப்பா என்று கூறுகிறார் முதல்வர் ஸ்டாலின். அப்பாவோட அப்பாவாவது சர்க்கரை மூட்டையை கரையான் அரித்தது, பிறகு எறும்பு சர்க்கரை சாப்பிட்டது என்று கதையாவது விட்டார். இதிலேயாவது கொஞ்சம் லாஜிக் இருந்தது. ஆனால் இந்த அப்பா அரிசி சிந்தியதில் 1900 கோடி இழப்பு என்று சொல்வது இது ஏற்புடையதாக இருக்கிறதா? இல்லை. புலிக்குட்டிக்கு வேட்டையாட கற்றுக் கொடுக்க 15 கோடி நிதி ஒதுக்குவதும் வேடிக்கையாக இருக்கிறது. இந்தியாவுக்கு வரும் வெளிநாட்டு தமிழர்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுக்க 15 கோடி ஒதுக்குவதும், மூன்றாவது வருடமாக கூவத்தை சீரமைக்க 1500 கோடி நிதி ஒதுக்குவதும் மிகப்பெரிய, அதாவது பட்டப்பகல் கொள்ளையாகவே தெரிகிறது. தமிழகத்தில் நலத்திட்டங்கள் செய்ய ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்று சொல்வதும், ஆனால் 4 லட்சம் கோடி எதுக்கு கடன் வாங்கினீர்கள் என்று கேட்டால் தமிழ் மொழி ஒன்றே சிறந்தது, இந்திய தமிழகத்தில் நுழைய விட மாட்டோம் என்ற பதில். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழகம் என்னவாகும் என்பது மக்கள் முடிவு பண்ணட்டும். தயவு செய்து மக்களை சிந்தியுங்கள், செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.